ஒரு ஊரில் ஒரு 70 வயசு பாட்டியம்மா செத்து 20 வருஷமாச்சு. பாட்டியம்மா எப்படி செத்தாங்க அப்படின்னு அந்த பாட்டியம்மா வாயிலே சொன்னதாக ரொம்ப சுவாரஸ்யம். பாட்டியம்மா சாகும்போது பக்கத்து வீட்டில் 2 வயசு குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தைக்கு இப்போ வயசு 18. 18 வயசு பொண்ணு குழந்தையா இருக்கும்போது பாட்டிக்கு ரொம்ப செல்லம், குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சாமியார் முன்னால் இந்த பொண்ணு அந்நியன் படத்தில் விக்ரமன் நாசர் கிட்ட அண்ணினாவும் அம்பியாவும் மாறி மாறி பேசுகிற மாதிரி இந்த பொண்ணு பாட்டி வயசில் பேசுனாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அங்கே எல்லாருக்கும் அதிர்ச்சி. பாட்டிமா தான் எப்படி மரணம் அடைஞ்சாங்கன்னு சொன்னாங்க. என்னோட மகன் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டவன். என்னோட மருமகளுக்கும் எனக்கும் எப்பவும் சண்டையாக இருக்கும். மருமகளுக்கு என்னை பிடிக்காது, என்னை மருமகளுக்கு பிடிக்காது. நான் என்னோட மகனை தனியாக கூப்பிட்டு உன்னோட பொண்டாட்டி விட்டுட்டு வந்தால் உனக்கு வேறு கல்யாணம் பண்ணி வச்சு என்னோட சொத்தை உனக்கு தர்றேன். என்னோட பேச்சை கேட்கலன்னா உனக்கு நான் பேசக்கூட இல்லைன்னு நான் சொன்னதை கேட்ட மருமக சொத்துக்கு ஆசைப்பட்டு மருமகளும் அவங்க அம்மாவும் சேர்ந்து என்னோட 70 வயசில் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சாமியார் முன்னால் பொண்ணு மூலமாக நான் எப்படி செத்துன்னு பாட்டியம்மா சொன்னதை கேட்ட சாமியார், இதன் மூலமாக பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்ட சாமியார் இப்போ பாட்டியம்மா மருமகிட்ட பெருந்தொகையாக பணம் வாங்கிட்டு பாட்டியம்மா மரணம் மர்ம மரணமாகவே போயிடுச்சு. ஆனால் பாட்டியம்மாவுக்கு இப்போ வயசு 90, இப்போவும் மர்மத்தை உடைக்க போராடுறாங்க. பணத்துக்கு முன்னால் பாட்டியம்மா ஆவியாக வந்தாலும் பேயாக வந்தாலும் என்ன பண்ண முடியும்?